பத்திரிகை நிருபராக இருப்பதும் உயிருக்கு ஆபத்தான தொழில் என்கிற நிலைமை இப்போது வந்துவிட்டது. எவ்வளவு இழிவாக நடந்து கொண்டாலும் குற்றமில்லை, அன்றாடம் செய்திகளில் வர வேண்டும். அது அவருடைய நோக்கத்தில் அவர் செயல்படவில்லை. இப்படிப்பட்ட அராஜகம் அன்றாடம் தலைவங்குவது சரிதானா என்கிற கேள்விகள் எழுந்தன. எங்கள் தலைவர்கிட்ட தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்டீங்கன்னா தீர்த்து கட்டிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பொதுவாக கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கிற தொழிலாளர்கள் உயரத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிற போது கீழே தவறி விழுந்தால் அவர்கள் உயிருக்கே பாதுகாப்பில்லை. அதே போல மின் கம்பிகளில், மின்சார தூண்களில் மேலே நின்று வேலை செய்கிறவர்கள், ஏன் கடலில் மீன் பிடிக்கப் போகிற நம்முடைய மீனவ சகோதரர்கள், இவர்களெல்லாம் அன்றாடம் உயிரை பணயம் வைத்துத்தான் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்போது அந்த வரிசையில் பத்திரிகை நிருபராக இருப்பதும் உயிருக்கு ஆபத்தான தொழில் என்கிற நிலைமை இப்போது வந்துவிட்டது. நான் எதை குறிப்பிட்டு பேசுகிறேன் என்று எல்லோருக்கும் புரியும். நேற்றைக்கு புதுவையில் வில்லியனூர் என்கிற இடத்தில் கோபால்சாமி நாயக்கர் மண்டபத்தில் ஒரு நேர்காணல் நடைபெற்றது. அது பத்திரிகையாளர் சந்திப்பென்று அவர்களே பத்திரிகையாளர்களை வர வைத்தார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பத்திரிகையாளர்களுக்கு கேள்விகளுக்கு விடை சொல்லிக் கொண்டிருந்தார். அது ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் நகரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது என்பதாலும் எட்டு பத்திரிகைகளிலிருந்து தான் மொத்தம் நிருபர்கள் அங்கே வந்திருந்தார்கள். அவர்கள் கேள்வி கேட்டபோது அங்கே அவர்களுக்கு விடை சொல்லிக் கொண்டிருந்த seeman சில நேரங்களில் மிக கடுமையாக, ஆவேசமாக, இன்னமும் சொன்னால் அருவருப்பாக பேசியதை நாம் எல்லோரும் தொலைக்காட்சிகளில் பார்த்தோம். என்ன பத்திரிகையாளர்களிடம் இப்படி பேசுகிறாரே என்றுதான் நானும் நினைத்தேன். அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. எவ்வளவு இழிவாக நடந்து கொண்டாலும் குற்றமில்லை, அன்றாடம் செய்திகளில் வர வேண்டும் என்கிற அந்த விளம்பர வெறிதான் அதற்கான பின்னணி என்கிறார்கள். எனக்கு தெரியாது எதற்காகவோ அப்படியெல்லாம் பேசினார், சரி ஏதோ பேசினார் என்றுதான் கருதினோம். ஆனால் இன்றைக்கு காலையிலே செய்தித்தாள்களிலே எல்லாம் அவர் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது என்றபோது இப்படி பேசியதற்காகவா வழக்கு என்றுதான் நான் கூட கருதினேன். அதற்கு பின்னால் அந்த முழு விவரங்களை தெரிந்து கொண்டபோது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் யாரை பார்த்து பேசினார்? கலைஞர் தொலைக்காட்சியினுடைய நிருபர் ராஜீவ் என்பவரை பார்த்து தான் பேசியிருக்கிறார். கண்டிப்பாக அவர் கலைஞர் தொலைக்காட்சி என்று தெரிந்துதான் அவர் பேசியிருப்பார். ஏனென்றால் திமுகவை எதிர்ப்பது, கலைஞரை எதிர்ப்பது, திராவிட இயக்க தலைவர்களை எதிர்ப்பது, இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணி என்பதை நாம் அறிவோம். அது அவருடைய நோக்கத்தில் அவர் செயல்படவில்லை. நான் கவனமாகத்தான் அந்த சொற்களை சொல்லுகிறேன். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை அதுதான். எனவே அவர் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் என்று தெரிந்தால் கடுமையாகத்தான் பேசியிருப்பார். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட போதுதான் இது எவ்வளவு பெரிய ஆபத்தை நோக்கி நம் நாடு செல்லுகிறது, இப்படிப்பட்ட அராஜகம் அன்றாடம் தலைவோங்குவது சரிதானா என்கிற கேள்விகள் எழுந்தன. என்ன நடந்திருக்கிறது என்றால், அவனை வெளியே அனுப்புங்கடா போடா என்று அவர் பேசுவதை நாமே பார்க்கிறோம். அப்படி வெளியே வந்தபோது அந்த கட்சியை சார்ந்த இருபது பேர் அவரை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் பிடித்து தள்ளி இருக்கிறார், சட்டையை பிடித்து இழுத்திருக்கிறார். திடீரென்று ஒருவர் அவருடைய மார்பிலே ஓங்கி குத்தி இருக்கிறார். அந்த குத்திய உடனே அவர் சத்தம் எடுப்ப அந்த சத்தத்தை கேட்டு உள்ளே இருந்த மற்ற நிருபர்கள் ஓடி வந்திருக்கிறார்கள். காவல்துறையும் வந்திருக்கிறது. அவரை காப்பாற்றி வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அங்கேதான் இந்த புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. புகார் மனுவை யாரெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள்? பாதிக்கப்பட்ட அந்த நிருபர் ராஜீவ் கொடுத்திருக்கிறார். அவரை தாண்டி அங்கே வந்திருந்த ஊடகவியலாளர்களும் கொடுத்திருக்கிறார்கள். புதுவை அச்சு மற்றும் தொலைக்காட்சி பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுவையே நான் பார்த்தேன். அந்த மனுவிலே எல்லோரும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அங்கே வந்த பத்திரிகையாளர்கள் நம்முடைய சார்பானவர்கள் என்று இல்லை. பொதுவாக கலைஞர், சன் தொலைக்காட்சி, தினகரன் என்றால் இது திமுகவினுடைய வட்டம் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் அந்த மனுவிலே யாரெல்லாம் கையொப்பமிட்டிருக்கிறார்கள்? மாலை முரசு, புதிய தலைமுறை, எல்லாவற்றையும் தாண்டி நாம் அதில் பார்க்கிற போது ராஜ் டிவி இருக்கிறது, எல்லா செய்தித்தாள்களும் இருக்கின்றன. இறுதியாய் ஜெயா டிவி கேமராமேனும் அதிலே கையொப்பமிட்டிருக்கிறார். எல்லோரும் அவரை தாக்கி தாக்கியதோடு மட்டுமில்லாமல் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், எங்கள் தலைவர்கிட்ட தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்டிங்கன்னா தீர்த்து கட்டிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் அந்த கொலை முயற்சி பிரிவிலேயும் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே கேள்வி கேட்டால் அடிப்போம், புதைப்போம், கொலையும் செய்வோம் என்கிற கட்டத்திற்கு ஒரு கும்பல், ஒரு கூட்டம் வந்திருக்கிறது என்றால் இந்த அராஜகத்தை எதிர்த்து நிற்க வேண்டியது கட்சிகளெல்லாம் தாண்டி ஜனநாயகவாதிகள் எல்லோருக்குமான கடமையாக இருக்கிறது. நீங்கள் பத்திரிகையாளர்களை அழைப்பீர்கள், அங்கே வந்து கேள்வி கேட்டால் அருவருப்பாக பேசுவீர்கள், பிறகு உங்கள் கட்சிக்காரர்களை விட்டு அடிப்பீர்கள், இனிமேல் கேள்வி கேட்டால் கொலை செய்து விடுவோம் என்றும் சொல்வீர்கள் என்றால் இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான மனிதனை தமிழ்நாடு அரசியல் பார்த்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நமக்கு எதிர்க்கட்சிகள் எவ்வளவோ இருக்கலாம். இன்றைக்கு அதிமுக இருக்கிறது. பாரதிய ஜனதாவில் அண்ணாமலை இப்படியெல்லாம் பேசுவார் என்றாலும் இப்படி இழிவாக பேச மாட்டார். உங்களை நானாக கூப்பிட்டேன், நீங்கள் எதுக்கு வந்தீங்க, உங்களை நான் கூப்பிடலையே என்கிற அளவில் பேசுவார். ஆனால் எல்லா நிலையையும் தாண்டி இப்படி பேசுகிற இதை பார்க்கிற போது நண்பர்கள் சொல்லுவது சரிதானோ என்று தோன்றுகிறது. என்ன வேண்டுமானாலும் பேசுவேன், எவ்வளவு இழிவாக வேண்டுமானாலும் நடந்து கொள்வேன், ஆனாலும் அன்றாடம் செய்திகளில் நான் வர வேண்டும், என்னை பற்றி எல்லோரும் பேச வேண்டும் என்று கருதுவதுதான் அவருக்கு நோக்கம் என்றால் அந்த நோக்கம் இப்போது கூட நிறைவேறுகிறது. நான் பேசுவதில் கூட அவர்கள் மகிழ்ச்சி அடையலாம். தன்னை திட்டினாலும் பரவாயில்லை, யாராவது பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கருதுகிற ஒரு இழிவான ஒரு மனிதனை தமிழ்நாட்டின் அரசியல் பார்க்கிறது என்பது வருத்தத்திற்குரியதுதான். இதனை பத்திரிகையாளர்கள் சங்கம் மட்டுமில்லை, அந்த தனிப்பட்ட நிருபர் மட்டுமில்லை, ஒட்டு மொத்தமாக ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் இதனை கண்டிக்க வேண்டும். புதுவையிலே இருந்து திமுக கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிவா இதற்காக ஓர் அறிக்கை விட்டிருக்கிறார். பத்திரிகையாளர்கள் சங்கத்தில் இதற்கான எதிர்ப்புகள் வருகின்றன. அதர்மத்தில் மனோஜ் பேசியிருப்பதை நான் பார்த்தேன். இப்படி பல்வேறு நிலைகளிலும் இதற்கு ஒரு கண்டனம் எழுவது எந்த ஒரு தனிப்பட்ட கட்சிக்கும் எதிராக இல்லை. இது ஜனநாயகத்திற்கு ஆதரவாக, கண்ணியத்திற்கு ஆதரவாக, இப்படி ஒரு நிலை தாழ்ந்து தமிழ்நாட்டில் போய்விடக்கூடாது என்பதற்காக எண்ணி பாருங்கள். யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம் என்று அழைக்கிறீர்கள். கேள்வி உங்களுக்கு பிடிக்காமல் இருந்தால் அல்லது அது உள்நோக்கம் உடையது என்று நீங்கள் கருதினால் உங்கள் கேள்விக்கு நான் விடை சொல்ல விரும்பவில்லை என்று சொல்லுங்கள், அல்லது இந்த அரங்கை விட்டு வெளியேறி விடுங்கள் என்று கூட சொல்லுங்கள். எல்லோரையும் வாடா போடா என்று பேசுவது, உட்கார்ந்திருக்கிறவர் எழுந்து அடிக்க பாய்வது போல பேசுவது, பிறகு ஆட்களை விட்டு அடிப்பது, கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டுவது, இவையெல்லாம் அவமானம். அந்த நிருபருக்கல்ல, பேசுகிறவர்களுக்கு அவமானம். இந்த அராஜகத்தை எதிர்த்து அத்தனை பேரும் குரல் கொடுக்க வேண்டும். நான் எந்த கட்சிக்கு சார்பாகவும் எதிராகவும் சொல்லவில்லை. யார் இப்படி பத்திரிகையாளர்களிடம் நடந்து கொண்டாலும் அது இனிமேல் தொடரக்கூடாது. இது கடைசி முறையாக இருக்க வேண்டும். இது ஒரு தொற்று நோயாக மற்றவர்களுக்கும் போய்விடக்கூடாது. ஒரு பத்திரிகை தொழில் வேலை செய்வது என்பது அவமானமானதல்ல. ஒரு மைக்கும் கேமரா வைத்து கொண்டால் பெரிய வெங்காயமாடானி என்பது, பெரிய மயிராடானி என்று கேட்பது, இதுவெல்லாம் மிக மிக அநாகரிகமான செயல்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எந்த தொழில் செய்வதும் கேவலமானதில்லை. ஒவ்வொருவரும் செய்து கொண்டிருக்கிற தொழிலையெல்லாம் எல்லோரும் பேசத் தொடங்கினால் அது நிலைமை மிக மோசமாக போகும். யாரிடமோ காசு வாங்கி கொண்டு யாருக்காகவோ பேசுவது என்பது மிக கேவலம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு தொழிலில் வேலை பார்த்து பணம் வாங்குவது என்றைக்கும் எப்போதும் அவமானமானதல்ல. வேலை செய்யாமல் பணம் வாங்குவது அல்லது வேறு வேலைக்காக பணம் வாங்குவது தான் அவமானமே தவிர ஒரு பத்திரிகை நிருபராக இருப்பது அவமானம் இல்லை. எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றோடு முடிந்ததாக தமிழ்நாட்டில், புதுவையில், இந்திய வரலாற்றில் இருக்க வேண்டும். இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இந்த அராஜக போக்கு அனைவராலும் எதிர்க்கப்பட வேண்டியது. நன்றி, வணக்கம்.